திருவள்ளூர் அருகே செவித்திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி மகளுக்கு தந்தை பாலியல் தொந்தரவு அளித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் பகுதியில் வசித்து வரும் தாமோதரன் என்பவர் முதல் மனைவி இறந்த நிலையில் இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். இரண்டாவது மனைவிக்கு பிறந்த செவித்திறன் குறைபாடுடைய மகள் பாட்டி வீட்டில் வளர்ந்து வந்த நிலையில் பாட்டி இறந்தவுடன் தாய் அவரை வீட்டிற்கு அழைத்து வந்து தங்க வைத்துள்ளார். இந்நிலையில் இரவு நேரங்களில் தந்தை தமக்கு பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக வீடியோ கால் மூலம் மாற்றுத்திறனாளி பெண் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனை பார்த்து ஆத்திரமடைந்த உறவினர்கள் தாமோதரன் வீட்டிற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கடந்த முப்பதாம் தேதி அளித்த புகாரின் பேரில் இதுவரை காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் பெற்ற மகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த தந்தையை கைது செய்ய வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்புறம் அவங்க அப்பா வந்து நைட்டில் வந்து குடிச்சிட்டு வந்து டெய்லியும் அப்யூஸ் பண்ணுறா போல. ஒரு நாள் இவ ஃபோன் பண்ணி, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்க்கா, என்னால் முடியாது. சரிம்மா நான் ஒரு நாள் பொறுத்துக்கோ, நான் அண்ணியை இட்டுக்கிட்டு நான் வீட்டுக்கு வரேன், நான் நான் சொல்லிட்டு இட்டுன்னு வரேம்மா நான் சொல்லிட்டு நாங்கள் போய் முறையாக கூட்டுன்னு வந்துட்டோம். கூட்டு வந்து அன்றைக்கே தகாதாரமான வார்த்தைங்களை என்கிட்ட ரெக்கார்டிங்கும் இருக்குது சார். தகாதாரமாக இவங்களே வந்து என்னைய வந்து அப்யூஸாக ஒரு மாதிரி பேசினாப்புல, அசிங்க அசிங்கமாக பேசினா. சரி பரவாயில்ல சொல்லி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பொண்ணு வா வாழ்க்கை நல்லா இருக்கணுமே அதுக்காக போய் நாங்கள் இட்டுன்னு வந்துட்டோம். பொண்ணுக்கு வந்து நாங்கள் வந்து பணம்லாம் நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. அவனை தூக்கி உள்ள ஸ்டேஷனில் போடணும் சார். அவன் பேத்தியை கூட அவன் தொடக்கூடாது, அதுதான் எங்களுக்கு தேவை. ஆக மொத்தம் அந்த பொண்ணை.